வணக்கம். பன்னாட்டு குடும்ப தினம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கேட்குறப்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா குடும்பங்களெல்லாம் சிதைஞ்சிக்கிட்டு இருக்கே அப்படின்னு ஒரு கவலை இருக்கிறப்ப பன்னாட்டு குடும்ப தினத்தை கொண்டாடுறதுங்கிறதே ஒரு பெரிய சிறப்பான ஒன்று. இந்த பன்னாட்டு குடும்ப தினத்தில் குடும்பங்கிற அமைப்புக்கு அதனுடைய அந்த கட்டுக்கோப்புக்கு யார் காரணமாக இருக்கிறார்கள் என்றால் பெண்கள் தான். ஆண்கள் வருமானத்தால் அவர்கள் வந்து சாதித்து காட்டுகிறார்கள், நிர்வாகத்தால் பெண்கள் அதனை மெருகேற்றுகிறார்கள். அப்படி மெருகேற்றுகின்ற பெண்களுடைய சாதனை தான் என்ன? இம்போசிஸ் நிறுவனத்தினுடைய நிறுவனர் நாராயணமூர்த்தி அவர்களுடைய துணைவியார் sudhamurthy அவர்கள் வாழ்க்கையில் சில செய்திகளை பார்த்தாலே இந்த குடும்ப தினத்திற்கு அது மிக பயனுள்ளதாக இருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு இருக்கிற சூழலில் இந்த நூற்றாண்டு ஒரு பெரிய வரம் பெற்ற நூற்றாண்டுன்னு நம்ம சொல்லலாம். வசதியாக இருந்துக்கிட்டு அதை வரம் பெற்ற நூற்றாண்டுன்னு சொல்லக்கூடாது. நான் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்படலையான்னு நான் அதை சொல்ல வரலைங்க. அதாவது எப்படி ராஜாராம் மோகன் ராயினுடைய பெரும் உழைப்புக்கு பிறகு உடன்கட்டை ஏறுதல்ங்கிற அந்த கொடுமை மாற்றப்பட்டதோ, அதை போல பெண்கள் கல்வி கற்கலாம் என்பதற்கேற்ப வாய்ப்புகள் கிடைத்ததோ, சொத்தில் அவர்களுக்கு சம உரிமை உண்டு என்கின்ற சட்டம் வந்ததோ, அதே போல அவர்களுடைய விருப்பமில்லாமல் அவர்களை தொடக்கூட முடியாது என்கின்ற அளவுக்கு சட்டங்கள் எல்லாம் வந்திருக்கிறதோ, நேர்கொண்ட பார்வையில் நோ அப்படின்னா நோ தான் அப்படின்னு கோர்ட்டில் ஃபைனலாக அஜித் சொல்கிற மாதிரி அந்த வசனத்தை வச்சுருப்பாங்க.
நோனா நோன்னு தான் அர்த்தம்.
இந்த மாதிரியான ஒரு உரிமைகள் எல்லாம் இன்னும் எளிமையாக சொல்கிறதா இருந்தால், மீதி சோறை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அம்மாக்களை சமயக்கட்டிலிருந்து மீட்டு பாதி சோறையும் அவர்களுக்கு தான் என்கின்ற அளவிற்கு ஒன்றா உட்கார்ந்து சாப்பிடுகின்ற அளவிற்கு இன்றைக்கு வந்திருக்குன்னு சொன்னால் இந்த நூற்றாண்டில் இதெல்லாம் நடந்திருக்குது. இதுக்கு மேலேயுமான சில விஷயங்கள் இருக்குது. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு கட்டுரை. இப்போ சமீபத்தில் இந்து தமிழ் திசையில் வழக்கமாக அந்த கட்டுரைகள் நான் படிச்சுட்டு வருவேன். அதில் sudhamurthy, அதாவது சுதா நாராயணமூர்த்தி அவர்களுடைய பேட்டி ஒன்றை வினோத்துங்கிறவர் எடுத்திருந்தார். நான் ஏற்கனவே அவங்கள பற்றி நிறைய படிச்சிருந்தாலும் கூட இந்த இந்த கட்டுரை ஒரு மின்னல் மாதிரி ஒரு ஞாபகத்தை கொடுத்தது. என்ன அப்படின்னா, ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள். வெறும் பழமொழி இல்லைங்க. இது எப்படி வந்து இன்றைக்கு சாத்தியமாகுது? இன்ஃபோசிஸ் எல்லா ஐடி இவங்களுடைய கனவு. இன்னும் சொல்ல போனால் இந்தியா உலகம் என்கின்ற அளவிற்கு மக்களால் அறியப்பட்ட ஒரு நிறுவனம் எதுன்னா இன்ஃபோசிஸ். இன்னைக்கு வந்து ஐடி உலகத்தில் இந்த கனவுக்கான ஒரு திட்டத்தை உருவாக்கின பெருமை நாராயணமூர்த்தி அவர்களுக்கு உண்டு. sudhamurthy அவர்கள் தன்னுடைய பேட்டியில் சொல்கிறப்ப அரிய விஷயங்களை சொல்கிறாங்க.
என்ன அப்படின்னா, அவர்கள் முதல்ல சாதாரணமான ஆள் இல்லை, சாதாரணமாக இருந்தவங்க தான் அப்படி வச்சுக்கிடுவோம். சாதாரணமான ஆள் இல்லைன்னா அவங்க பெரிய கோடீஸ்வரர் அப்படிலாம் இல்லை. கர்நாடகாவில் ஒரு எளிய குடும்பத்தில், கன்னடம் பேசுகின்ற தாய்மொழியாக கொண்ட ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த சுதா அவர்கள்
We always grew up with books, not with money. We didn't have extraordinary money.
Narayanamurthy அவர்களை மணந்த பிறகு அவருடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது. sudhamurthy அவர்கள் எளிய குடும்பத்தில் பிறந்து படிப்படியாக முன்னேறி திருமணத்திற்கு பிறகு தன் கணவரையும் ஊக்கப்படுத்தி, அவர் ஊக்கம் கொண்டவராக இருந்தாலும் கூட ஊக்கப்படுத்தி பெரும் சாதனைகளை செய்திருக்கிறார்.
Nothing will happen in a day. Rome was not built in a day. There is a saying like that.
அவர் வாங்காத விருதில்லை. இந்திய அரசினுடைய பத்மபூஷன் விருது உட்பட எல்லா விருதுகளையும் பெற்றிருக்கிறார். அத்தோடு மட்டுமில்லை, துணிச்சலும் நேர்மையும் மிகுந்தவர். என்ன எடுத்துக்காட்டு, ஜேஆர்டி டாடா குழுமத்தினுடைய ஒரு அறிவிப்பு ஒன்று வருது. என்ன, பொறியாளர் பணிக்கு ஆட்கள் தேவை, ஆண்கள் மட்டும் விண்ணப்பிக்கவும். இதை பார்த்தோடனே இவங்களுக்கு கோபம் வருது. அது என்ன ஆண்களை மட்டும் விண்ணப்பிக்கவும், நானும் அதே தானே படிச்சிருக்கேன். இவங்க உடனே என்ன பண்ணாங்களாம், டாட்டாவுக்கே ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. எப்படி, இந்த அறிவிப்பை பார்த்தேன், நான் விண்ணப்பிக்கிறேன், எனக்கு தகுதி இருக்கிறது, எனக்கு வேலை கொடுக்க வேண்டும். அந்த கடிதத்தை பார்த்த ஜேஆர்டி டாட்டா ஆச்சரியப்பட்டு போய் அவங்கள இன்டர்வியூக்கு கூப்பிட்டு வேலைக்கு எடுத்துக்கிட்டார். ஆச்சரியம், ஆண் பொறியாளர்கள் சாதித்ததை காட்டிலும் அந்த துறையில் sudhamurthy அவர்கள் சாதித்து காட்டியிருக்கிறார். அதான் அவங்க பேட்டியில் சொல்கிறாங்க, நான் வந்து நான் என்னை முன்னேற்றி கொண்டதோடு எங்கள் குடும்பத்தையும் முன்னேற்றுவதற்காக நான் பாடுபட்டேன்.
I've upgraded my life. But most people upgrade means wearing a better sari.
சரி, இதெல்லாம் நான் எங்கேருந்து படிச்சுக்கிட்டேன்? என்னுடைய கல்வி நிலையங்களில் என்னுடைய ஆசிரியர்களிடம் என்பதை காட்டிலும் முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. என்ன தெரியுமா, எங்கள் தாத்தா பாட்டி தான் காரணங்கிறாங்க.
My grandfather was a high school teacher, history teacher. My mother was a school teacher.
இன்றைக்கி தாத்தா பாட்டிகளை கொண்டு முதியோர் இல்லத்தில் விட்டதுனால என்ன ஆகிப்போச்சு, ஒரு மிகச்சிறந்த நூலகத்தையும் ஒரு மிகச்சிறந்த மருந்தகத்தையும், தாத்தா நூலகம், பாட்டி மருந்தகம், ரெண்டு பேர்த்தையும் கொண்டு என்னங்க விட்டுட்டோம், முதியோர் இல்லத்தில் விட்டுட்டோம். இவங்க சொல்கிறாங்க, எங்கள் தாத்தா அனுமந்தராவ், பாட்டி கிருஷ்ணா, என்னுடைய பாட்டியிடமிருந்து நான் கற்றுக்கொண்டவை பாரம்பரிய சமையல், பண்பாடு, ஒழுக்கம், இதெல்லாம் எங்கள் பாட்டிகிட்டிருந்து கற்றுக்கிட்டேன். தாத்தா பாட்டியிடம் கற்றுக்கொண்டதோடு, போன தலைமுறையிடம் கற்றுக்கொண்டதோடு, இளம் தலைமுறையிடமும் தான் கற்றுக்கொண்டதை ரொம்ப எளிமையாக சொல்கிறாங்க. தன்னுடைய மருமகளாகிய அபர்ணா, அவங்க வந்து கேரள பிறந்து தமிழ் பெண்ணாக வளர்ந்தவர்கள். அவர்கள் போடுகிற கோலங்கள், அவர்களுடைய நடை உடை பாவனைகள் என்னை ரொம்ப ஈர்த்தன. அவர்களிடமிருந்து நான் சில கற்றுக்கொண்டேன்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன அப்படின்னா, அவங்க பெருமையாக சொல்கிற விஷயம், நான் என்னுடைய கணவராகிய நாராயணமூர்த்தியை தொழிலதிபர் ஆக்கினேன். அது காரணமாக இருந்தேன் அப்படி கூட வைங்க. என்னுடைய மகள் அக்ஷதா தன்னுடைய கணவரை, என் மருமகனை, இங்கிலாந்தினுடைய பிரதம மந்திரியாக மாற்றுகிற அளவிற்கு சிற்பி போல செதுக்கி இருக்கிறாள் என்பதுதான் சிறப்பு. என் கணவரை என்னால் தொழிலதிபராக்க முடிந்தது. அடுத்த தலைமுறையில் என் மகள் தன் கணவரை இங்கிலாந்தினுடைய பிரதமராக மாற்றியிருக்கிறார் ரிஷி சுனக். அவங்க நமக்கு என்ன பெருமை! சென்ற வாரத்தில் இங்கிலாந்தில் நடைபெற்ற முடிசூட்டு விழா, மூன்றாம் சார்லஸ் பதவியேற்றுக்கொண்ட போது அருகிருந்து அந்த பதவியேற்பில் கலந்து கொண்ட இங்கிலாந்தின் பிரதமர் யார் என்று கேட்டால் நம்முடைய ரிஷி சுனக் அவர்கள்தான். அதாவது sudhamurthy அவர்களுடைய மருமகன். எவ்வளோ ஒரு பெருமை பாருங்கள். நம்மை ஆண்ட ஆங்கிலேயர்களுடைய தேசத்தின் பிரதம மந்திரியாக ரிஷி சுனக் இருக்கிறார்கள் என்று சொன்னால் எத்தனை பெருமை. அவருக்கான அத்தனை செய்திகளையும் உடன் இருந்து கற்றுத்தந்த ஒரு பெருமை என் மகளாகிய அக்ஷதாவுக்கு உண்டு என்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று அவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. இதுதாங்க உண்மை. அதாவது முன்னோரிடம் கற்றுக்கொள்ளுங்கள், இளைய தலைமுறையிடம் கற்றுக்கொள்ளுங்கள், யாரிடம் வேணுமானாலும் கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொண்டதோடு மட்டுமில்லை, உறுதியோடு இருங்கள், லட்சியத்தோடு இருங்கள். நாம் வேலைக்கு அலைவது ஒரு வகை, வேலை தேடி அலைபவர்களையெல்லாம் வரவழைத்து அவர்களுக்கு வேலை தருவது ஒரு வகை. இதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. அதனால் இவர்களுடைய இந்த பேட்டியை பார்த்த உடனே, sudhamurthy அவர்களுடைய பேட்டியை பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னொரு சிறப்பு என்னென்னா, இவங்களுடைய புத்தகங்களெல்லாம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு, இருபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள். அதில் முக்கியமாக டாலர் மருமகள், கடன் போன்ற புத்தகங்கள்லாம் எல்லாராலையும் படிக்கப்பட்டிருக்கு. இதுதான் நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை தருது. அப்போ ஒரு பெண் நினைத்தால் எத்தனை எத்தனை சாதனைகள் புரியலாம் என்பதற்கு sudhamurthy அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு.
உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.
நாமும் முன்னேற வேண்டும், நம் குடும்பம் முன்னேற வேண்டும், நம் நாடும் முன்னேற வேண்டும், நாட்டு மக்களுக்கும் நம்மால் முடிந்த நலத்தை செய்ய வேண்டும் என்று வாழ்கின்றவர்களே வரலாற்றில் இடம் பிடிப்பார்கள். அத்தகைய பெருமை நாராயணமூர்த்திக்கும் அவருடைய துணைவியாராகிய சுதாமூர்த்திக்கும். இத்தனை பெருமையோடு நாமும் நம் குடும்பத்தை சொல்லுமாறு செயல்படுத்த வேண்டும். செய்வோம், வெற்றி பெறுவோம்.
நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.